Hi everybody, superstar ரஜினிகாந்தை பார்த்த சந்தோஷத்தில் விஜய் டிவி ஆங்கர் பிரியங்கா செய்த செயல். தலைவரின் பிறந்த நாள் கொண்டாட்டத்தில் ரசிகர்களின் வெறித்தனமான செய்கை. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா. தலைவரை பார்த்த சந்தோஷத்துல தலைவரை கட்டி பிடிச்சு கண் கலங்கிட்டாங்களா நம்ம பிரியங்கா. இவங்க விஜய் டிவி ஆங்கர், எல்லாருக்குமே தெரியும். பிரியங்கா அப்படின்னாக்கா தெரியாதவங்க யாருமே இருக்காது. இதை பாருங்க, இவங்க தலைவரை பார்த்த சந்தோஷத்துல என்ன செய்யறோம் அப்படின்றது அவங்களுக்கே புரியாம தலைவரை கட்டி பிடிச்சி அழும் அந்த காட்சியை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அதுக்கப்புறம் தலைவர் அவங்களை தேத்திட்டு சிரிக்க வச்சிருக்காங்க. இதை பாருங்க, சிரிச்சியும் போட்டோ எடுத்திருக்காங்க. இதுதான் தலைவருடைய செயல். தலைவர் எப்போதுமே எல்லாருக்கும் நன்மை மட்டுமே செய்து கொண்டு இருப்பவர். ஆனா மத்த நடிகர்கிட்ட இவங்க இவ்வளோ அந்யோன்யமா இப்படி ஒரு அற்புதமான ஒரு போஸ்ட் கொடுப்பாங்களா அப்படின்னா ஒரு பெரிய கேள்விக்குறி. ஏன்னா தலைவருக்கு மட்டும்தாங்க அது மேட்ச். ஏன் இப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, தலைவரை அவங்க குடும்பத்துல ஒருத்தவங்களா நினைக்கிறாங்க. அதுதாங்க தலைவரை பார்த்த உடனே அப்படி ஒரு ஆனந்தம், அப்படி ஒரு சந்தோஷம். அதாவது நீங்க பாருங்க, இப்போ வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்த ஒரு பிள்ளையோ இல்ல யாரோ உறவினர்கள் இருந்தாலும் அவங்க இரண்டு வருடம் மூணு வருடம் கழித்து பார்க்கும்போது அந்த ஒரு அற்புத நிகழ்வு அதுதான் இங்க எனக்கு ஞாபகப்படுத்துது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம தலைவருடைய வெறித்தனமான ரசிகருங்க இவரு. இவர் என்ன பண்றாருன்னா, தலைவருடைய பிறந்த நாளுக்கு அவர் ஃப்ரீயாவே எல்லாருக்கும் செருப்பு தைச்சு கொடுக்குறாரு. இது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, முப்பது ஆண்டு காலமா இதை செஞ்சுட்டு வர்றாரு. கண்டிப்பா இந்த ஒரு தகவலை முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் கொண்டு போய் சேருங்க. ஏன்னா இவரு தலைவர் பாக்குற வரைக்கும் இந்த தகவலை சேருங்க. இவங்கெல்லாம் இன்னைக்கு என்ன வருமானம் வருதோ அதை வச்சுதான் அவங்க சாப்பிடுவாங்க. ஆனா அதையே அவர் வேண்டாம், தலைவருக்காக வேண்டாம் அப்படின்னு இந்த மாரி ஒரு நல்ல ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்காரு. அவருடைய அந்த செயலை பாராட்டி தலைவரின் வாய்மை வெல்லும் சேனல் சார்பாக அவருக்கு நன்றியினையும் வாழ்த்துக்களையும் கூறுவதோடு நீங்களும் அவங்களுக்கு நன்றியும் வாழ்த்து சொல்லணும்னா கண்டிப்பா சொல்லுங்க. ஸ்ரீவில்லிபுத்தூரில் செருப்பு தைக்கும் தொழிலாளி ரஜினி பெருமாள் சாமி கடந்த முப்பது ஆண்டுகளாக ரஜினி பிறந்த நாள் அன்று பணம் வாங்காமல் இலவசமாக செருப்பு தைத்து கொடுத்து வருகிறார். அவங்கவுங்களுக்கு என்ன முடியுமோ அப்படி தலைவருடைய பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. இங்க நடிகர் ரஜினிகாந்த் பிறந்த நாளை முன்னிட்டு வேலூர் மாவட்ட மாநகர தலைமை சார்பாக ஏழைகளுக்கு பிரியாணி இது யாரெல்லாம் வழங்கியிருக்காங்கன்னா ஏ வி அக்பர் பாஷா, ரஜினி ராஜ்குமார், நசருதீன் ஆகியோர் வழங்கிய காட்சி. அருகில் டாக்டர் பிரகாஷ், ஐயப்பன், அப்பாஸ், குப்பா மற்றும் பலர் உள்ளனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலுமே இவங்களுக்கு எல்லாத்துக்கும் தலைவரின் வாய்மையை வெல்லும் சேனல் சார்பாக நன்றியினையும் வாழ்த்துக்களையும் கூறுவதோடு தலைவருக்கு தங்கத்தேர் இழுத்திருக்காங்க. இன்று, அதாவது பிறந்தநாள் அன்று, தலைவரின் பிறந்தநாளை முன்னிட்டு விருதுநகர் மாவட்ட செயலாளர் திருமுருகன் அவர்களின் தலைமையில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் தலைவருக்காக சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு தங்கத்தேர் இழுத்து வழிபாடு நடைபெற்றுள்ளது. இதுபோல உங்களுக்கு தெரிஞ்ச அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க தலைவரின் சொந்தங்கள் இது போல ஏதாவது முன்னெடுப்பு எடுத்து கொண்டாடி இருந்தாங்கன்னா எனக்கு தெரியப்படுத்துங்க. கண்டிப்பா எல்லா குரூப்லயும் போயிட்டு தலைவரின் வாய்மை வெல்லும் சேனல் அந்த ஃபோன் நம்பர் கேட்டால் கண்டிப்பா சொல்லுவாங்க. நீங்க எனக்கு வாட்ஸ்அப்லேயோ எப்படி அனுப்பி வைக்கலாம். கண்டிப்பா தலைவரின் சொந்தங்கள் செய்யும் நல் விஷயங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பிறந்த நாள் இதெல்லாம் ரசிகர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா தலைவர் பாத்தீங்கன்னா கூலி பட ஷூட்டிங்ல பிஸியா இருக்காரு. இருந்தாலும் அன்னைய தினத்துல அங்க இருக்கிற அத்தனை பேருக்கும் போட்டோ ஷூட் பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய கியூவே நின்று இருக்குங்க. அந்த தகவல் வந்திருக்கு. இது எனக்கு எல்லாருக்கும் தெரியும், கூலி பட ஷூட்டிங் இப்போ ஜெயப்பூர்ல நடந்துட்டு இருக்கு. அமீர் கான்லாம் அங்க கலந்துகிட்டு இருக்காங்க. அந்த போட்டோஸ்லாம் இப்போ வைரல் ஆயிருந்து நீங்க பார்த்திருப்பீங்க. இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் போட்டோ ஷூட் கொடுத்துட்டு இருக்காரு தலைவர். இதை பாருங்க, கூலி பட ஷூட்டிங்ல இரவும் பகலமா கடினமா உழைத்துட்டு இருக்காரு தலைவர். இருந்த பொழுதிலும் தலைவரின் சொந்தங்கள் எல்லாருக்கும் போட்டோ ஷூட் கொடுத்துட்டு இருக்காரு தலைவர். இதை பாருங்க, அதை நினைச்சிருக்கேன். இந்த போட்டோ இப்போ சமூக வலைதளங்கள வைரல் ஆயிட்டு இருக்கு. எப்போதுமே தலைவர் எல்லாருக்குமே நல்லது மட்டுமே செய்யக்கூடியவர். தலைவருடைய இந்த பிறந்த நாளில் இருந்தாவது நீங்கள் இனிமேலு நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.